அபுல் அல் அமீன் சென்னை 7 கிணறுல இருந்து கேட்குறாங்க. 20/11/2024 அன்று தாங்கள் அளித்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் 24வது அத்தியாயம் 3வது வசனம் ஒரு தத்துவமாக சொல்லப்பட்ட வசனம் என்று சொன்னீர்கள். அதாவது அஸ்ஸானி லா யன்கிஹு இல்லா ஜானியத்தன் என்று வரக்கூடிய ஒரு வசனம். விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு ஆண் விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண்ணைத்தான் திருமணம் செய்வான் அப்படின்னு, அது மாதிரி விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண்ணு யாரை கல்யாணம் முடிப்பான்னா விபச்சாரியை தான், ஒரு விபச்சாரம் செய்கிற ஆணை தான் கல்யாணம் முடிப்பான் என்ற கருத்தில் அமைந்த ஒரு வசனத்தை சொல்கிறாங்க என்று நீங்கள் வசனம் சொன்னீர்கள். அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், மர்சத் பின் அபி மர்சத் அல் கனவி என்பவர் மக்காவிலிருந்து மதினாவிற்கு கைதிகளை அழைத்து வந்தார். மக்காவில் அனாக் என்ற ஒரு விபச்சாரி இவருக்கு தோழியாக இருந்தாள். அவர் கூறுகிறார், நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, அனாக்கை நான் திருமணம் செய்ய போகிறேன் என்று கூறினேன். அவர்கள் மௌனமாக இருந்தார்கள். அப்போது விபச்சாரம் செய்தவன் ஒரு விபச்சாரியையோ அல்லது இணை வைப்பவளையோ தவிர்த்து வேறு எவளையும் மணமுடிக்க மாட்டான். அதுபோல விபச்சாரம் செய்த ஒருவனையோ அல்லது இணை வைப்பவனையோ தவிர்த்து வேறு எவரையும் மணமுடிக்க மாட்டாள். இது இறை நம்பிக்கையாளர்களுக்கு தடுக்கப்பட்டுள்ளது எனும் 24:3 வசனம் இறங்கியது. உடனே அவர்கள் என்னை அழைத்து இதை என்னிடம் ஓதிக்காட்டி அவளை மணமுடிக்காதே என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு, நூல்கள் அபூதாவுது, திர்மிதி, நசாய். இந்த குறிப்பிட்ட சம்பவத்தின் பின்னணியில் இந்த வசனம் அருளப்பட்டது. இந்த சம்பவம் விபச்சாரம் ஒரு குற்றம் இல்லை என்ற கொள்கையுடையவரை ஒரு இறை நம்பிக்கையாளர் திருமணம் செய்யக்கூடாது. தற்காலத்தில் தனி மனித சுதந்திரம் என்ற அடிப்படையில் என்னுடைய கட்டிலை நான் தான் தீர்மானிப்பேன் என்ற தத்துவம் மேலை நாடுகள் தொடங்கி இந்தியா வரை பரவி வருகிறது. யார் யாருடன் வேண்டுமானாலும் சம்மத அடிப்படையில் தகாத உறவு வைத்துக் கொள்ளலாம் என்ற கொள்கையுடைய ஒரு ஆணையோ அல்லது ஒரு பெண்ணையோ ஒரு இறை நம்பிக்கையாளர் திருமணம் செய்யக்கூடாது. இந்த விளக்கம் தானே இதற்கு சரியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த விளக்கம் சரியானதுதான், நாம சொன்னது இதுக்கு முரணானது இல்லை. இந்த விளக்கு நீங்க சொல்லக்கூடியது ஒரு விபச்சாரம் செய்யறான்னு தெரியுது, விபச்சாரத்தை ஆதரிக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒருத்தரை போய் ஒரு முஸ்லிமான பெண்ணோ ஒரு முஸ்லிமான ஆணோ கல்யாணம் முடிக்கிறதுக்கு அவங்கள செலக்ட் பண்ணக்கூடாது என்பது ஏற்புடையது. அந்த நீங்க சொன்ன இந்த இதுல நம்ம முரண்படலை. நம்ம சொன்ன விஷயமும் இதுக்கு முரண்பாடானது இல்லை. அதுல என்ன கேள்வி? அஸ்ஸானி லா யன்கிஹு இல்லா ஜானியா, விபச்சாரம் செய்கிற ஒருத்தன் அவன் வந்து ஒரு விபச்சாரியைத்தான் மணப்பான், விபச்சாரியை தவிர வேற யாரையும் மணக்க மாட்டான். அவனுக்கு வரக்கூடிய ஜோடி அவளும் விபச்சாரம் செய்கிற ஒருத்தியா தான் இருப்பா. இவனுக்கு விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்ணுக்கு வர்ற ஜோடி அவனுடைய கணவன் அவனும் விபச்சாரம் செய்யறவனா தான் இருப்பான் என்று அந்த வசனம் சொல்லுது.
அப்படிதானா என்பது கேள்வி. அப்ப நம்ம அதுக்கு என்ன பதில் சொல்றோம் அப்படின்னு சொல்லி கேட்டா, விபச்சாரம் செய்யறவனுக்கு இந்த வசனம் வந்து மேலோட்டமா பார்த்தா இந்த ரெண்டு பேரும் ஜோடியா யார் அமைவான்னு கேட்டா, விபச்சாரம் செய்தவனுக்கு விபச்சாரம் செய்யற பொம்பளை தான் ஜோடியா வருவா, அப்படிதான் அமைவா என்று சொல்லக்கூடிய இந்த வாக்கி, இந்த வசன அமைப்பு, இதனுடைய இது எப்படி இருக்குதோ, என்ன யதார்த்தமோ அதை சொல்லக்கூடிய வசனம் அல்ல, எப்படி இருக்க வேண்டுமோ அதை சொல்லக்கூடிய வசனம். ஒரு வாக்கிய அமைப்பு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அதனுடைய யதார்த்தத்தை சொல்ற மாதிரி இந்த வசன அமைப்பு எப்படி இருக்குன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய படைப்பு இயற்கை செட்டப்ல அல்லாஹ்வுடைய ஏற்பாடு எப்படி இருக்குதோ அதை சொல்ற மாதிரி இருக்கு. விபச்சாரம் செய்யற ஆம்பளையா உனக்கு ஜோடி விபச்சாரம் செய்யற பொம்பளை தான் வந்து சேருவா என்று அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டை சொல்லுவதை போல புரிந்து கொள்கிற ஒரு வாக்கிய அமைப்பா இது இருக்கிறது. அந்த புரிதலை தான் அவங்க கேட்கறாங்க, அப்படிதான் நடக்குமா, இப்படிதான் அல்லாஹ் ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கானா அப்படின்னு. இந்த வசனம், இந்த வாக்கிய அமைப்பு இந்த ஏற்பாட்டை பற்றி பேசக்கூடிய வசன அமைப்பு இல்லை. இந்த வசனம், இந்த தொனி வந்து மேலோட்டமா பார்த்தா இறைவனின் ஏற்பாட்டை சொல்ற மாதிரி இருந்தாலும் ஏற்பாட்டை இருப்பதை சொல்வதல்ல, எப்படி இருக்க வேண்டுமோ அதை பற்றி பேசக்கூடிய வசனமாகத்தான் இது இருக்கிறது. அப்படித்தான் நாம் இதை புரிஞ்சுக்கணும் என்பதுதான் நம்ம இதுக்கு கொடுத்த விளக்கம். அதாவது ஒரு உதாரணமா நீங்க பார்க்கலாம், குர்ஆன்ல நீங்க சில வசனங்களை பார்த்தீங்கன்னா இரவு பகலை பத்தி சொல்றான். வலல்லைலு சாபிகுன் நஹார், இரவு பகலை முந்தாது, இரவு பகலை முந்தாது. இரவு பகலை முந்தாதுன்னா அதான் நேச்சர். ஒரு காலத்திலையும் இரவு பகல் இதை முந்திக்கிட்டு அது போயிடவே போயிடாது. பகல் போய்கிட்டே இருக்குது, இரவு வந்துக்கிட்டே இருக்குது. இந்த இரவு பகலை முந்திக்கிட்டு டிராவல் பண்ணி போய் இது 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 இப்படி தான் வரும், அது அப்படி தான் போகும். அப்படிதான் அதனுடைய நேச்சுரல் அமைச்சிருக்கான். இந்த வசனத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கிறது? இறைவன் இரவையும் பகலையும் அதனுடைய ஓட்டத்தையும் எப்படி வச்சிருக்கானோ அந்த யதார்த்தத்தை சொல்லுது. அது மாறவே மாறாது, இப்படியே தான் நடக்கும். அதனுடைய இயற்கை செட்டப்பை பற்றி பேசுகிறது. இந்த மாதிரி குர்ஆனுடைய வசனங்கள்ல நிறைய வசனங்கள் நீங்க பார்க்கலாம். வஇந்தஹு மஃபாத்திஹுல் கைப், அவனிடத்திலே மறைவானவற்றின் திறவுகோள்கள் அவனிடத்திலே இருக்கிறது. லா யஅலமுஹா இல்லாஹு, அவனை தவிர வேற யாரும் அறிய மாட்டார். மறைவான விஷயத்தை அவனை தவிர வேற யாரும் அறிய மாட்டார். இது என்ன நேச்சர், இயல்பு, அது இயற்கை அப்படித்தான் அல்லாஹ் வச்சிருக்கான். அவனை தவிர வேற யாருக்கும் அது தெரியவே தெரியாது. மறைவான விஷயம் அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் தெரியாது. அந்த இயல்பை பேசுகிறார். அல்லாஹ் எப்படி அதை படைத்திருக்கிறானோ, எப்படி வடிவமைத்திருக்கிறானோ, எப்படி அதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறானோ அந்த ஏற்பாடு அப்படித்தான். அதுல எந்த மாற்றமும் நடக்கவே நடக்காது. இருக்கிற இயல்பை பற்றி பேசுகிற வசனங்கள், இப்படியான வசனங்கள் குர்ஆன்ல நிறைய இருக்கிறது. இதே மாதிரி வேறு சில வசனங்கள் மேலோட்டமா பார்த்தா அப்படி இருக்க மாதிரி தெரியும், ஆனா அது அந்த அர்த்தத்தில் சொல்லப்படலை. உதாரணமா சொல்றதா இருந்தா, இபாதுர் ரஹ்மான் அல்லதீன யம்ஷூன அலல் அர்லி ஹவுனன், ரஹ்மானுடைய அடியார்கள் பூமியில அவங்க பணிவாக நடப்பார்கள். வைதா ஹாத்தபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா, அவங்க அறிவிலிகளை அறிவினர்களோடு உரையாடினால் சலாம் கூறி விடுவார்கள் என்று குர்ஆன்ல இருக்கிறது.
இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்கள் பூமியில பணிவாக நடப்பார்கள். இந்த பணிவாக நடப்பார்கள் என்பது பணிவாகத்தான் நடப்பான், அதுக்கு மாத்தமால நடக்கவே மாட்டான் என்ற அர்த்தத்தை மேலோட்டமா பார்த்தா அப்படி தெரியுது. ஆனா அப்படி இருக்குதான்னு கேட்டா அப்படி அதுதான் அதுக்கு அர்த்தம்னு நீங்க பார்த்தீங்கன்னா நடைமுறையில நேர் வித்தியாசமாகவும் சிலதை பார்க்குறீங்க. இபாதுர் ரஹ்மானா இருக்கிறாங்க, ஆனா சில நேரங்கள்ல விதிவிலக்காக அவங்க அந்த பணிவை விட்டு விலகி பெருமை அடிக்கிறவங்களா மாறிடுறாங்க, தப்பு செய்யக்கூடியவங்களா ஆயிடுறாங்க, தப்புல இருந்து திரும்ப மனம் திருந்துடுறாங்க, பாவ மன்னிப்பு கேட்கறாங்க, விலகி வர்றாங்க. அப்ப இபாதுர் ரஹ்மான் பணிவா இருப்பாங்கன்னு அல்லாஹ் சொன்னா பணிவா இல்லையென்ற கேள்வி வந்துடும். இப்ப இந்த வசனத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்த வசனம் இபாதுர் ரஹ்மான் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பேசுகிறது. அதனுடைய வாக்கிய அமைப்பு இபாதுர் ரஹ்மான்னா இப்படிதான் இருப்பாங்க என்று அதனுடைய வாக்கிய அமைப்பு இருந்தாலும் அது சொல்ல வர்ற கருத்து என்ன? இபாதுர் ரஹ்மானா இருந்தா, அளவற்ற அருளாளனுக்குரிய அடியார்களா இருந்தா அவங்க எப்படி இருக்கணும் தெரியுமா? அவங்க பணிவா தான் இருக்கணும். அவங்க ஜாகில்களை அறிவினர்களை கண்டா சலான் சொல்லி விலகிடணும் என்று இறைவன் எதிர்பார்க்கிற எப்படி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளை பிறப்பிக்க இருக்கிறானோ அதைத்தான் இந்த வசனத்தில் சொல்கிறான். அப்ப அந்த கட்டளை வாக்கியத்தை எப்படி இருக்க வேண்டும் என்கிற அந்த விஷயத்தை இப்படித்தான் இருப்பார்கள் என்ற வாக்கிய அமைப்பில் அல்லாஹ் சொல்றான்ல, அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன், தொழுகையில பயபக்தியோடு இருப்பாங்க மூமின்கள். அப்போ பயபக்தி அற்ற நிலையில் தொழக்கூடிய தொழுகைகளும் சில நேரத்தில் அமைந்து விடுகிறது. வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிதூன், வீணானதை விட்டு விலகி இருப்பாங்க. சில நேரத்தில் வீணானதையும் செஞ்சிருவாங்க. வீணானதை விட்டு விலகி, மூமின்னா வீணானதை விட்டு விலகி இருப்பான். மூமின்னா இது மாதிரி தப்பு தண்டா செய்ய மாட்டான், கொடுத்த வாக்குறுதிக்கு மாற மாட்டான். ஆனா சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா மாறுதலையும் நீங்க பார்ப்பீங்க. அப்படின்னா என்ன பொருள்? ஒரு மூமின் என்பவன் தப்பு தண்டா செய்யக்கூடாது என்பதை இந்த வசன அமைப்பில் அல்லாஹ் சொல்லுகிறான். ஒரு மூமின் என்பவன் வீணானவற்றில் ஈடுபடக்கூடாது என்பதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தின் வழியாக நமக்கு கருத்தாக கற்றுத்தருகிறான் என்று நாம புரிஞ்சுக்கிறோம்ல. அதே மாதிரி தான் இந்த வசனத்துல ஒரு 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 விபச்சாரி என்பவன் அவன் அஸ்ஸானி லா யன்கிஹு இல்லா ஜானியா, விபச்சாரியை தவிர வேற யாரையும் திருமணம் செய்ய மாட்டான் என்பது திருமணம் செய்யக்கூடாது, திருமணம் செஞ்சா பொருத்தம் இல்லை, அது பொருத்தமாக ஆகாது என்ற கருத்தில் அது அமைந்திருக்கிறது என்று புரிந்து கொள்வதுதான் இதா இருக்கும். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க அந்த வசனத்திலேயே நீங்க பாருங்களேன். ஹுர்ரிம தாலிக அலல் மூமினீன், இது மூமின்களுக்கு தடுக்கப்பட்டிருக்குங்கிறதால அல்லாஹ் இந்த வாசகமே தேவையில்லையே. இப்படி நீங்க புரியலன்னு சொல்லி சொன்னா இது அல்லாஹ்வுடைய நேச்சரை பற்றி அது பேசுகிறது. ஆம்பளை அவன் விபச்சாரம் செஞ்சாமனா அவனுடைய மனைவி விபச்சாரியா தான் இருப்பா, இதான் யதார்த்தம், அல்லாஹ்வுடைய படைப்பின் நியதியை இது பேசுதுன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நீங்க சொல்ற கருத்துப்படி அப்படி விளங்கிக்கிட்டா, ஹுர்ரிம தாலிக அலல் மூமினீன், இவங்களை கல்யாணம் முடிக்கிறது மூமின்களுக்கு தடுக்கப்பட்டிருக்குன்னு அல்லாஹ் சொல்றான்ல, அல்லாஹ் ஏன் தடுக்கணும்? ஆல்ரெடி தான் அல்லாஹ்வுடைய விதியே அப்படித்தானே இருக்கு, கல்யாணமே முடிக்க மாட்டாங்களே, அவங்க ரெண்டு பேரும் தானே ஜோடியா வருவாங்க அப்படின்னு அல்லாஹ் உண்டாக்குனதுக்கு பிறகு அல்லாஹ் எதுக்கு தடுக்கணும்?
இது தடுக்கப்பட்டிருக்கிறது நீ நமக்கு சொல்லணும். உங்களுக்கு வந்து ஹுர்ரிம தாலிக்கலல் மூமினின், மூமின்களே இது உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டுருச்சுப்பா, நீ தடுத்திருக்கப்பா, விலகிக்கப்பா என்கிற கருத்துப்படி எதுக்கு நமக்கு உபதேசம் பண்ணணும்? அப்ப அந்த உபதேசமும் நமக்கு எதை காட்டுகிறதுன்னு சொன்னா, மேலுள்ள வசனம் இவனுக்கு அவன் தான் ஜோடி, இப்படித்தான் நல்லா படைச்சிருக்கிறான் என்பதை பற்றி பேசல. இவனுக்கு அவன் வந்து ஜோடியா இப்படித்தான் இருக்கணும் என்ற அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பை அல்லாஹ் வலியுறுத்த வருகிற விஷயத்தை தான் அல்லாஹ் இதில் சொல்லியிருக்கான் என்று நாம் புரிந்து கொள்வதுதான் பொருத்தமானதாக இருக்கும். எனவே நீங்கள் சொன்ன விஷயமும் நம்ம சொன்ன விஷயமும் முரண்பாடானதாக இல்லை என்றே படுகிறது.